Hi, this is Vashiba Tales. நான் உங்கள் வஷிபா. இன்றைக்கி நம்ம வெள்ளரி பழத்தின் விலை அப்படின்ற ஒரு அரேபிய கதையை பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கு கதைகள் கேட்க பிடிக்குமா? அப்போது இந்த கதையை சந்தோஷமாக நீங்கள் மகிழ்ச்சியோடு கேட்கலாம். இது மோட்டிவேஷ்னல் ஸ்டோரிலாம் இல்லைங்க, ஒரு சாதாரண கதை தான். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாள் அமீர் மியூன் இமின்ஷத் அப்படின்ற ஒரு மன்னர் வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு போகிறாரு. அப்போது வழியில் ஒரு அரேபியன் கழுதை மேலே ஒரு மூட்டையை வச்சுட்டு நடந்து வந்துட்டுருக்கான். அவனை பார்த்த அமீர் மியூன், அரேபிய நண்பனே, அந்த சின்ன மூட்டையில் என்ன வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஐயா, என்னுடைய நிலத்தில் முதன் முதலாக விளைஞ்ச வெள்ளரி பழங்களை நான் இந்த மூட்டையில் கட்டி கொண்டு வந்துட்டுருக்கேன். இதை நான் அரசர் அமீர் மியூன் கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அவர் மிகவும் தாராள குணமுள்ளவர். அதனால அவர் எனக்கு இந்த வெள்ளரி பழங்களுக்கு பதிலாக பெரிய வெகுமதிகளை அளிப்பார் அப்படின்னு அந்த அரேபியன் நம்ம மன்னர் அமீர்கிட்ட சொல்கிறாரு. அந்த அரேபியன் இதுக்கு முன்னாடி அமீர் மியூனை சந்தித்ததே இல்லை. அதனால அவருக்கு யார்கிட்ட நம்ம பேசிகிட்டு இருக்கோன்றது சுத்தமாகவே தெரியல. அரசரும் தன்னை பற்றி எதுவுமே காட்டிக்கொள்ளாமல் அந்த அரேபியன் கிட்ட கேட்குறாரு, நீ இந்த வெள்ளரி பழங்களுக்கு பதிலாக அரசரிடமிருந்து எவ்வளவு எதிர்பார்க்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த அரேபியன் சொல்கிறான், குறைஞ்சபட்சம் நான் 1000 தங்க காசுகளை எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒருவேளை அரசர் இது அதிகம் அப்படின்னு சொன்னால் நீ என்ன செய்வ அப்படின்னு அமீர் மியூன் கேட்குறாரு. அதுக்கு அந்த அரேபியன் சொல்கிறாரு, 500 தங்க காசுகள் தருமாறு கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட அமீர் மியூன், அதுவும் அதிகம்னு அரசர் சொல்லிட்டா நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்குறாரு. உடனே நான் 300 தங்க காசுகள் தருமாறு கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே திரும்பவும் அரசர் சொல்கிறாரு, இதுவும் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டா நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த அரேபியன் 100 பொற்காசுகள் தாங்க அப்படின்னு கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, இதுவும் அதிகம் அப்படின்னு அமீர் மியூன் உங்ககிட்ட சொல்லிட்டான், நீ என்ன செய்வ அப்படின்னு கேட்குறாரு நம்ம அரசர். இதுவும் அதிகம்னு சொல்லிட்டா நான் 50 தங்க காசுகள் தருமாறு கேட்பேன் அப்படின்னு சொல்லி அந்த அரேபியன் நம்ம அரசர்கிட்ட சொல்கிறாரு. உடனே அதுவும் அதிகம்னு அரசர் சொல்லிட்டா என்னப்பா பண்ணுவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுவும் அதிகம்னா எனக்கு 30 தங்க காசுகளாவது தாங்க அப்படின்னு கேட்பேன் அப்படின்னு சொல்லி அன்ப அரேபியன் அந்த அரசர்கிட்ட சொல்கிறாரு. உடனே அரசர் கொஞ்சம் குறும்பா, அது கூட அதிகம்னு சொல்லிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி அரேபியன் கிட்ட கேட்குறாரு. உடனே அந்த அரேபியன் சொல்கிறாரு, அதுக்கு குறைஞ்செல்லாம் என் வெள்ளரி பழத்தை நான் தர மாட்டேன். அட்லீஸ்ட் நீ 30 பொற்காசுகள் தந்தாதான் நான் என்னோட வெள்ளரி பழங்களை உங்களுக்கு தருவேன்னு சொல்லிட்டு என் கழுதையை ஓட்டிக்கிட்டு நான் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அந்த அரேபியன். அமீர் மியூன் இதை கேட்டு சிரிச்சு விட்டு தன்னோட குதிரையில் ஏறி தன்னோட வந்தவங்க கூடவே சேர்ந்து அரண்மனைக்கு வந்துடுறாரு. அரண்மனைக்கு வந்த அவர் அரண்மனை காவலர்களிடம் வெள்ளரி பழத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு அரேபியன் நம்ம அரண்மனைக்கு வருவார், அவரை நீங்கள் உள்ள அனுமதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனைக்குள்ளே போயிடுறாரு. கொஞ்ச நேரத்திலேயே அரசர் சொல்லிட்டு போன மாதிரி அங்கே ஒரு அரேபியன் கையில் ஒரு மூட்டையோட அங்கே வராரு. அதை பார்த்த காவலர்கள் அவரை அரண்மனைக்குள்ளே போக அனுமதிக்கிறாங்க. அரசவையில் போய் நிற்கிறாரு. அப்போது அரசவையில் அமீர் மியூன் சிம்மாசனத்தில் நடுநாயகமாக அமர்ந்திருக்காரு. அவரை சுற்றிலும் கூரிய வாள்களுடன் காவலர்கள் எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிற அரசனை நம்மளோட அரேபியனால் அடையாளம் கண்டு கொள்ளவே முடியலை. அமீர் மியூன் அந்த அரேபியனிடம், ஓ அரேபிய நண்பனே, எனக்கு நீ என்ன கொண்டு வந்திருக்கிறாய் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அரசே, என் நிலத்தில் முதன் முதலாக விளைந்த வெள்ளரி பழங்களை உங்களுக்காக நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அரேபியன் சொல்கிறாரு. நல்ல காரியம்தான், நான் எவ்வளவு தருவேன்னு நீ எதிர்பார்க்குற அப்படின்னு சொல்லி அந்த அரேபியனை பார்த்து கேட்குறாரு அமீர் மியூன். என்ன, குறைஞ்சது 1000 தங்க நாணயங்களாவது நீங்கள் தருவீங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான். இது கொஞ்சம் அதிகம் தானே அப்படின்னு சொல்லி அரசர் எப்பவும் போல் அந்த அரேபியன் கிட்ட குறும்புத்தனமாக விளையாட ஆரம்பிக்கிறாரு. அப்படியானால் 500 தங்க காசுகளாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு நம்ம அரசர் என்ன சொல்வார், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அதுவும் அதிகம் தானே அப்படின்னு கேட்குறாரு. சரி, அப்போ 300 தங்க காசுகளாவது தாங்களேன் அப்படின்னு கேட்குறாரு நம்ம அரேபியன். அதுவும் அதிகம்தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு நம்மளோட அரசர். சரி, அப்போ 100 தங்க காசுகள் தாங்க அப்படின்னு கேட்குறாரு நம்ம அரேபியன். அதுவும் அதிகம்தான் அப்படின்னு நம்ம அரசர் சொல்கிறாரு. சரி, அப்போ 50 தங்க காசுகள் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு நம்ம அரேபியன். அது கூட கொஞ்சம் அதிகம்தான் அப்படின்னு விளையாடுறாரு நம்ம அரசர். சரி, அப்படின்னா 30 தங்க நாணயங்களாவது கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு அரேபியன். இது கூட அதிகம் தானே அப்படின்னு அமீர் மியூன் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே நம்ம அரேபியனுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக ஆயிடுது. இன்றைக்கு ஒரு பாழாய் போகிறவன் முகத்தில் விழித்தேன், அதனால தான் இப்படி துரதிருஷ்டமான நாளாக போயிடுச்சோ என்னமோ. 30 தங்க காசுகளாவது நீங்கள் கொடுத்தாதான் நான் என்னோட வெள்ளரி பழங்களை உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி அரசரோட முகத்தை கொஞ்சம் கூர்ந்து பார்க்குறான் நம்ம அரேபியன். அப்பொழுதுதான் அவனுக்கு தெரியுது, காட்டில் நம்ம கூட பேசியது இவர் தான், அரசர் தான் நம்ம கிட்ட மாறு வேடத்தில் பேசியிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்ட அவன் அந்த வெள்ளரி பழ மூட்டைகளை எல்லாம் எடுத்துட்டு வந்து அரசரோட காலடியில் வச்சுட்டு, உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அதையே நீங்கள் எனக்கு கொடுங்க அரசே அப்படின்னு சொல்லிடுறாரு. அமீர் மியூன் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சி அதிகாரிகளை கூப்பிட்டு அவன் சொல்லி வந்த தொகையினை கூட்ட சொல்கிறாரு. அதாவது அவர் ஃபஸ்ட்டு 1000, 500, 300, 100 அப்படின்னு குறைச்சிக்கிட்டே வந்தார் இல்லையா, அந்த எல்லா தொகைகளையும் கூட்டி எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. 1000 + 500 + 300 + 100 + 50 + 30 மொத்தமாக 1980 வருது அப்படின்னு அதிகாரிகள் அரசர்கிட்ட சொல்கிறாரு. அரசர் அமீர் மியூன் அந்த மொத்த தொகையையும் அரேபியனுக்கு தருமாறு உத்தரவிடுறாரு. 1980 தங்க நாணயங்கள் அடங்கிய பண மூட்டையை பெற்றுக்கொண்டு அரேபியன் அரசரை பாராட்டிட்டு அந்த அரசவையை விட்டு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியோட வீட்டை நோக்கி நடக்கிறான். இதோட இந்த கதை முடிவடையுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல பதிவுகளை கேட்டு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கதையை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, bye bye.